அதை ஸ்டாப் பண்ணுங்க, பேசணும்ல.
ஆ
என்னடா இது புது ட்ரெஸ்ஸை தச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்காளே அப்படின்னு நினைக்காதீங்க. மணி பாருங்க, 12 மணிக்கு நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோம். அதனால ரொம்ப டயர்டாக ரொம்ப சோர்வாக இருக்கிறோம். இப்போ தான் ஃப்ரீயானோம்.
என்ன இப்போ எது சொல்ல வந்த?
இந்த ட்ரெஸ் காட்ட தான் வந்து அதான் கை காட்டுறேன்.
ட்ரெஸ் தான் ஏற்கனவே காட்டிட்டே பல வாட்டி.
அது ஷார்ட்ஸ் வீடியோ, இது லாங் வீடியோ.
ஷார்ட் வீடியோ தான் பார்த்தோம் தான் உன்னை லாங் வீடியோவும் பார்க்குறாங்க.
பரவாயில்ல, சில பேர் ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்க மாட்டாங்க, லாங் வீடியோ பார்ப்பாங்க.
புதுசாக யார் பார்க்குறது உன்னை?
அவங்களுக்காக இது.
இது க்ளோரி தைச்சுதாங்க. ஷாலு கூட மேடம் தான் தைச்சாங்க.
எப்படி இருக்க இந்த நெக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்னமோ ஸ்டோன் வச்சு தைச்சிருக்கு.
இங்க பாருங்க, இதே மாதிரி இதே பேட்டர்ல என்கிட்ட ஒரு ட்ரெஸ் இருக்கு. அது ரெட் கலர் ஒயிட் கலர் நமக்கு வரும்.
அதுதான் சாம்பிளை வச்சு இது தைச்சியா?
எஸ், நம்ம இதை தைக்கணும்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் நம்ம மேடம் கிட்ட கேட்டால் மேடம் சொல்லி தருவாங்க. இது மாதிரி தைக்க அவங்க எங்கள் மேம் ஃபேஷன் டிசைனர் படிச்சிருக்காங்க.
எப்படி அவங்களுக்கு இது எல்லாமே தெரியும்? ம்
அவங்க ஒன்றும் சும்மா இல்லை, டிகிரி முடிச்சிருக்காங்க.
சரி, தெரியாம கேட்டேன். எப்பா மூஞ்செல்லாம் மாறுது.
சும்மாவா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செய்யறதா இருந்தா? இங்க பாருங்க,
ஹாய், சென்ட்ரல் நீங்க தானே சென்ட்ரல் கவர்மெண்ட்.
கான்ட்ராக்ட் நான்.
சரி சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கேன்? இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்ட்டி வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்தது.
எந்த ஆண்டி வாங்கி கொடுத்தாங்க?
பேர் தான் சொல்லக்கூடாது சொல்றாங்க ஆன்ட்டி, என்ன பண்றது?
ஆ சரி, ஓகே.
அவங்க வாங்கி கொடுத்தது என் பர்த்டேக்கு 2 ட்ரெஸ் அனுப்பிச்சாங்க. அதில் ஒரு ட்ரெஸ் பேண்ட் மட்டும் தைச்சிட்டேன், இன்னும் டாப் தைக்கல. இது ஃபுல்லாக தைச்சிட்டேன். கலர் எல்லாருமே அழகா இருக்குனாங்க. ஏன்னா இந்த கலர் என்கிட்ட கிடையாது. என்னங்க பச்சை கிடையாது.
ம் ஆண்டிக்கு எப்போ பிறந்த நாள் சொல்லு சொல்லு.
காலேஜ் படிக்கும் வச்சிருந்தேன்னா தெரியல.
உன் பிறந்த நாளுக்கு அமிச்சாங்களே, அவங்களுக்கு பிறந்த நாள் எப்போ தெரியுமா?
மன்னிச்சிருங்க, எல்லாரும் மன்னிச்சிருங்க. என் பிறந்த நாளைக்கு நீங்கெல்லாம் நிறைய ட்ரெஸ் அனுப்பிச்சிருக்கீங்க, நிறைய பேர் விஷ் பண்ணிருக்கீங்க, நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க.
ம்
ஆனா நான் வந்து உங்க பர்த்டே எல்லாம் மறந்துட்டேன். நான் வேணுக்குன்னு நான் மறக்கல, என்னுடைய சூழ்நிலை என்ன மறக்கச்சது.
விஷயம் என்னன்னா, குளோரிக்கு சிலது மறந்துச்சு. அதுக்கு அது பிறந்த நாளே மறந்துடும். இந்த வாட்டில மறந்துச்சு எனக்கு, என் பிறந்தாலே மறந்துச்சு.
மறந்துட்டேன்.
அப்புறம் நான் தான் திருப்பி சொல்லி கொடுத்தேன், இந்த மாதம் பிறந்த நாள் இருக்கு அப்படின்னு. இந்த நோய் வந்து குளோரியை கொஞ்சம் மடங்கடிச்சிச்சு. சரி பரவாயில்ல.
நேற்று கூட எங்க வீட்டுல பழம்லாம் வச்சிருந்தோம், அது கெட்டு போயிடுச்சு. அது
நைட்லாம் உட்காந்து அழுது இருந்துச்சு, மறந்துட்டு வச்சுட்டேன், எனக்கு ஞாபகமே இல்லை.
ஏன்னா என்னுடைய இது யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் மறந்துடுறேன் மறந்துட மட்டும் கோவப்படுறாங்க. ஆனா எனக்கு மறந்துடுது, நான் என்ன பண்றது
அந்த பழம் நான் 800 ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்தேங்க. ஒரு நாள் சம்பளத்தை எடுத்துட்டு வாங்கி கொடுத்தேன்.
திரும்பியும். அதுக்கு காரணம் சாம் தான். அதுக்கு காரணம் 100% சாம் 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 தான்.
ஏம்மா ட்ரெஸ்ஸு காட்டம்மா,
சரி ஓகே, இங்க பாருங்க, பேண்ட் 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 பாருங்க எப்படி இருக்கு?
மறந்துச்சு பார்த்தீங்களா இப்போ சட்டையா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
அழகா இருக்கானா? எப்படி இருக்கு நீங்க சொல்றீங்க கமெண்ட். அப்புறம் இந்த ட்ரெஸ் வேற என்ன பேசுறது?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு.
வீடியோ வந்து நாங்கள் போகணும் தான் நினைச்சோம், லாங் வீடியோ. எங்களுக்கு நெட்டு கட் ஆயிடுச்சு. ரீசார்ஜ் பண்ண 800 ரூபா. இங்கே வந்து என்னன்னே சொல்லவே தெரில. நார்மல் நெட்டு வரல.
இங்கே ஏர் ஃபைபர் தான் இருக்கு, நார்மல் இல்லை. நான் என்ன பண்ணுறது?
ஆமாம், நார்மல் இல்லை இந்த ஏரியாவுக்கு. அதனால 800 ரூபா நான் திட்டின சாம.
800 ரூபாய் யூடியூப்ல சம்பளம் கூட வரலங்க ஒரு மாசத்துக்கு.
800 ரூபா சம்பளம் வர மாட்டேக்கு. இவர் எடுத்து வச்சிருக்க அந்த கேமராக்கு ஒரு 2500 ரூபா, கிட்டத்தட்ட 3500 ரூபாய்க்கு மேலே. எவ்வளோ? 2500 ப்ளஸ் 800 3300 ரூபா, 300 ரூபாய் கிட்ட தண்டமாக நமக்கு செலவாகுது.
3600 ரூபாய். 300 ரூபாய்.
அது சொல்லிதான் திட்டிட்டு இருக்கிறேன் சாம, நீங்கள் எதுக்கு கேமரா எடுத்தீங்கன்னு திட்டிட்டு இருக்கேன். எனக்கு இது வந்து சாம் என்ன சொன்னாருன்னா, என்னை ஏமாத்திட்டாரு. 600 ரூபாய் தான் மாசம் மாசம் கட்டணும்னாரு. இப்போ 800 ரூபாய்ட்டு அப்படியே அந்த பல்ட்டி அடிக்கிறாரு. இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் என்னுடைய மறதியை என்னுடைய ஹஸ்பண்ட் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாருன்ட்டு.
அம்மா இல்லைம்மா, நம்ம போடும்போது அது மாதிரி இப்போ ஜியோ ஏற்றிட்டாங்கம்மா. நானம்மா பண்ணுறது? எல்லாருமே ஏற்றிட்டாங்கம்மா. ஜியோ காரர்கிட்ட போய் கேளுமா, அம்பானிட்ட போய் கேளு, என்கிட்ட கேட்குறேன்.
அதனால இப்போ நெட்டு இல்லை, இப்போ மொபைல் டேட்டால தான் நாங்கள் இது போட போகிறோம். அதனால நான் இதோட பேசி இதை கட் பண்ணிக்கிறேன். என்னங்க இது போட்டால் மொபைல் டேட்டால போட்டுடலாம்ல?
ஆமாம் ஆமாம், இது போட்டுடலாம்.
Okay, thank you so much. எப்படி இருக்கு சொல்லுங்க. Dress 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 dress.